யுத்தம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி நிறைவு பெற்றது உண்மை, அதில் எந்த மாற்றமும் இல்லை. யுத்தம் திடீரென்று தடம் புரண்டு எமது போராளிகள் இராணுவத்திடம் சரணடைந்திருக்கின்றார்கள். முத்த யுத்தம் முடிவு கொண்டு வந்தது, அதனை எவரும் மறக்க முடியாது. தலைவர் உயிரோடு இருப்பது என்பது பொய். இப்பொழுது சரத் பொன்சேகா கடந்த வாரம் பாராளுமன்றத்தில் கூறியது போல் அவர் பதினெட்டாம் தேதி உயிரோடு இருந்தது உண்மைதான். பத்தொன்பதாம் தேதி தான் அவர் சுடப்பட்டதாக வானொலியிலும் டிவியிலும் காட்டப்பட்டது உண்மை. அது அவர் கூறியது உண்மைதான். ஏனென்றால் பத்தொன்பதாம் தேதி தான் அவர் கொல்லப்பட்டதாக அறிகின்றோம். அதற்கு முன்பு அவர் கொட்ட பதினெட்டாம் தேதி யுத்தம் முடிந்ததாக இவர்களுக்கு ஜெனரல் பட்டங்கள் வழங்கப்பட்டது அலரி மாளிகை ஜனாதிபதி முன்ன நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவினால். பத்தொன்பதாம் தேதி இவர் பாராளுமன்றத்தில் ஒரு விசேட உரையை ஆற்றுவதற்கு வந்த பொழுது நாங்கள் பாராளுமன்றத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு பகிஷ்கரித்திருந்தோம். அன்று பன்னெண்டு மணிக்கு இந்த அறிவித்தல் டிவி மூலமாக வழங்கப்பட்டது, படங்கள் காட்டி இவர் நந்திக்கடலில் கொல்லப்பட்டார் என்பது அது உண்மைதான் என்பதை நான் கூறக்கொள்ள மாட்டேன். ஆனால் அவர் முதல் புடிபட்டு கொழும்பு கொண்டு வந்து பிறகு கொண்டு கொல்லப்பட்டாரா அல்லாட்டி கடைசி நேரத்தில் அங்கு கொல்லப்பட்டாரா என்றது தெரியாது. கொல்லப்பட்டது உண்மைதான். அதற்கு பின்பு அதனை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக கருணம்மானை வானூர்தியிலே கொண்டு சென்று அதனை அவர்கள் ஊர்ஜிதப்படுத்துவதும் உண்மைதான். ஏனென்றால் அடுத்த நாள் பாராளுமன்றத்திலே நான் கருணம்மானுடன் கண்டு இதை இது தலைவரின் உடலா என்று கேட்ட பொழுது ஓமனன் அது தலைவர் தான், ஆனால் அவர் தான் சுற்றி செத்தவர், இவங்க சுடையில என்று சொல்லி போட்டார். அவர் என்னிடம் நேரடியாக கூறினவர் கருணம்மான். அதனை நான் கூற